Hello guys, welcome to my channel. This video is sponsored by Buymote e-shopping app. Buymote e-shopping app வந்து one of the online shopping app. இந்த ஆப்பில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே பை பண்ணிக்க முடியும். இந்த ஆப்போட டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோர் இல்லைன்னா ஆப் ஸ்டோரில் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தினமும் ஒரு எலுமிச்சம்பழம் சாப்பிட்டிங்கன்னா என்னென்ன அற்புதங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுவையான புத்துணர்ச்சியூட்டும் பழம் என்றால் அது எலுமிச்சை பழம்தான். கோடை காலத்தில் தினமும் எலுமிச்சை பழ ஜூஸை எடுத்துக்கொள்வதை நாம் பார்த்திருப்போம். சிட்ரஸ் பழமான எலுமிச்சையில் சிட்ரஸ் அமிலம் அதிக அளவில் நிறைந்துள்ளது. இதுதான் இதன் புளிப்பு சுவை மற்றும் ஃப்ரெஷ்ஷான வாசனைக்கு காரணமாகும். எலுமிச்சையின் அனைத்து பகுதிகளையும் நாம் சமையலில் பயன்படுத்தலாம். தினமும் எலுமிச்சை சேர்த்துக்கொள்வதால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன என்று பார்ப்போம் வாங்க. ஒரு முழு எலுமிச்சம் பழத்திலிருந்து நமக்கு கிடைக்கும் ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன என்று தெரிந்து கொள்வோம். கலோரிகள் இருபத்தி நாலு கிலோ கலோரிகள், மொத்த கொழுப்பு ஜீரோ புள்ளி மூன்று கிராம், சோடியம் ஒன்று புள்ளி ஏழு மில்லிகிராம், பொட்டாசியம் நூற்றி பதினைந்து புள்ளி ஒம்பது மில்லிகிராம், கார்போஹைட்ரேட் எட்டு கிராம், நார்சத்து இரண்டு புள்ளி நாலு கிராம், சர்க்கரை இரண்டு புள்ளி ஒன்று கிராம், புரதசத்து ஜீரோ புள்ளி ஒன்பது கிராம், வைட்டமின் சி எழுபத்தி நாலு சதவீதம், கால்சியம் இரண்டு சதவீதம், இரும்பு சத்து இரண்டு சதவீதம், வைட்டமின் பி சிக்ஸ் ஐந்து சதவீதம், மெக்னீசியம் ஒரு சதவீதம். பல ஊட்டச்சத்துக்கள் மற்றும் வைட்டமின்கள் நிறைந்துள்ள எலுமிச்சையை தினமும் உணவில் சேர்த்துக்கொள்வதால் ஏற்படும் ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன என்று தெரிந்து கொள்வோம். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த எலுமிச்சம்பழத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள், வைட்டமின் சி ஆகியவை இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். மேலும் பக்கவாதம், இதய நோய்களை தடுக்கவும் எலுமிச்சம்பழம் உதவும். எலுமிச்சையில் உள்ள நார் சத்துக்கள் இதய நோய்களுக்கான ஆபத்து காரணிகளை கணிசமாக குறைக்கும். எலுமிச்சை சாற்றை தினமும் உட்கொள்வதன் மூலம் உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்க முடியும் என ஆய்வுகள் கூறுகின்றன. எலுமிச்சையில் உள்ள தாவர கலவையான டயோஸ்மின் மற்றும் எஸ்பெரிடின் ஆகியவை உடலில் தேங்கியுள்ள கொழுப்பை குறைக்க உதவும். தேவையற்ற கொழுப்புகள் கரைவதன் மூலம் இதயம் ஆரோக்கியம் மேம்படும். எலுமிச்சையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள், வைட்டமின் சி போன்றவை உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும். இதிலுள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சளி மற்றும் காய்ச்சலை உண்டாக்கும் கிருமிகளை எதிர்த்து உடலை பாதுகாக்க உதவும். நீங்கள் இருமல் மற்றும் சளியால் பாதிக்கப்பட்டிருந்தால் அதிலிருந்து நிவாரணம் பெற எலுமிச்சையை பயன்படுத்தலாம். ஒரு கிளாஸ் சூடான தண்ணீரில் பாதி எலுமிச்சையின் சாறு மற்றும் ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்து அருந்தலாம். இதன் மூலம் இருமல் மற்றும் சளியிலிருந்து விடுதலை பெறலாம். எலுமிச்சையில் உள்ள பெக்டின் கலவை உண்ட பின் நார்ச்சத்தாக விரிவடையும். இது உங்களை நீண்ட நேரத்துக்கு முழுமையாக உணர வைக்கும். உடல் எடை இழப்பில் எலுமிச்சையின் பங்கு மிகவும் முக்கியமானதாகும். ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை சாறு பிழிந்து அதனுடன் ஒரு டீஸ்பூன் தேன் கலந்து எடுத்துக்கொள்வது எடை இழப்பை ஊக்குவிக்கும் ஒரு அருமையான பானமாகும். எலுமிச்சையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஒட்டுமொத்த எடை மேலாண்மைக்கு உதவுவதாக விலங்குகளை கொண்டு நடத்திய ஆய்வுகளின் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. ஒரு கிளாஸ் எலுமிச்சை சாறுடன் அன்றைய நாளை தொடங்குவதன் மூலம் ஒருவரின் செரிமான செயல்முறை மேம்படுத்தப்படும். ஏனெனில் எலுமிச்சையில் கரையக்கூடிய நார் சத்துக்கள் உள்ளன. இவை செரிமானத்தை மேம்படுத்துவதோடு குடல் இயக்கத்தையும் ஒழுங்குபடுத்தும். எலுமிச்சையில் உள்ள பெக்டின் என்ற நார்ச்சத்து மாவுசத்து மற்றும் சர்க்கரையின் செரிமான விகிதத்தை அதிகரித்து குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். எலுமிச்சையில் உள்ள வைட்டமின் சி கொலாஜன் உற்பத்திக்கு சிறந்தது. கொலாஜன் தான் சருமத்தை இளமையாகவும் பொலிவாகவும் வைத்திருக்க உதவும். எலுமிச்சையில் உள்ள வைட்டமின் சி, போலிக் அமிலம், வைட்டமின் பி போன்ற ஊட்டச்சத்துக்கள் முகப்பரு, எண்ணெய் பசை, கரும்புள்ளிகளை அகற்ற உதவும். ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தால் ஏற்படும் செல் சேதத்தை தடுக்க எலுமிச்சையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உதவுகின்றன. எலுமிச்சை சாறு சேர்த்த பானத்தை தினமும் அருந்துவதன் மூலம் உங்கள் சரும நிறத்தை மேம்படுத்த முடியும். இதன் மூலம் முன்கூட்டியே வயதாவது தவிர்க்கப்படும். எலுமிச்சையை சாப்பிடுவதன் மூலமோ அல்லது நேரடியாக சருமத்தில் தடவுவதன் மூலமோ இதனுடைய நன்மைகளை பெறலாம். எலுமிச்சை சாற்றில் உள்ள பிளாவனாய்டுகள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் செல்களை சேதத்திலிருந்து பாதுகாத்து புற்றுநோயை தடுக்கும். இது குறித்து விலங்குகளை கொண்டு நடத்தப்பட்ட ஆய்வில் எலுமிச்சையில் உள்ள லிமோனைன் மற்றும் நரிங்கெனின் ஆகியவை புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது கண்டறியப்பட்டுள்ளது. சிறுநீரக கற்களின் அபாயத்தை குறைக்க எலுமிச்சை சாற்றை தினமும் தண்ணீரில் கலந்து நீர்க்க வைத்து அருந்துவதன் மூலம் சிறுநீரகத்தில் கற்கள் உருவாவதை தடுக்கலாம். எலுமிச்சையில் உள்ள சிட்ரிக் அமிலம் சிறுநீரை நீர்த்து போகச் செய்து அதன் சிட்ரேட் உள்ளடக்கத்தை அதிகரிப்பதன் மூலமும் சிறுநீரக கற்கள் ஏற்படும் அபாயத்தை குறைக்கிறது என ஆய்வுகளில் தெரிய வந்துள்ளது.
எலுமிச்சையில் உள்ள வைட்டமின் சி உங்களின் இரும்பு சத்து உறிஞ்சலை கணிசமான அளவில் அதிகரிக்க உதவுவதாக ஆய்வுகள் கூறுகின்றன. எலுமிச்சையில் உள்ள வைட்டமின் சி மற்றும் சிட்ரிக் அமிலம் தாவர அடிப்படையிலான மூலங்களிலிருந்து வரும் ஹூம் அல்லாத இரும்புச்சத்தை உறிஞ்சுவதற்கு உதவும். இரும்புச்சத்து குறைபாட்டால் தான் இரத்த சோகை, இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையில் குறைவு போன்ற பிரச்சனைகள் உண்டாகும். எலுமிச்சையில் காணப்படும் இயற்கையான கலவையான ஹெஸ்பெரிடின் எனப்படும் கலவை இரத்த சர்க்கரை அளவை குறைத்து நீரிழிவு நோயின் அபாயத்தை குறைக்க உதவும். எலுமிச்சையில் உள்ள சிட்ரிக் அமிலம் கார்போஹைட்ரேட்டை சர்க்கரையாக மாற்றும் நிகழ்வை மெதுவாக்கும். இதன் மூலம் இரத்த சர்க்கரையின் அளவு நிர்வகிக்கப்படும். அதேபோல் உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்கவும் எலுமிச்சை உதவும். தினமும் எலுமிச்சை பழத்தை உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சிக்கு பின் எடுத்துக்கொள்வதன் மூலம் உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்க முடியும். எலுமிச்சை சாற்றில் உள்ள வைட்டமின் சி கொலாஜன் உற்பத்தியை அதிகரித்து மயிர்கால்களை தூண்டி முடி வளர்ச்சியை மேம்படுத்தும். உங்களுக்கு முடி உதிர்வு அதிகமாக இருந்தால் நீங்கள் எலுமிச்சையை பயன்படுத்தலாம். இரண்டு டீஸ்பூன் எலுமிச்சை சாறுடன் கற்றாழை ஜெல்லை கலந்து தலைமுடியில் தேய்த்த பின் குளிக்க வேண்டும். இது ஒரு மென்மையான கிளென்சராக செயல்படுவது மட்டுமின்றி முடி வளர்ச்சியையும் அதிகரிக்க உதவும். எலுமிச்சம் பழத்தின் புத்துணர்ச்சியூட்டும் ஃப்ரெஷ்ஷான மணம் உங்களின் மனதை அமைதிப்படுத்துவதோடு மன அழுத்தம் மற்றும் கவலையையும் குறைக்கும். எலுமிச்சையில் உள்ள இயற்கையான மூலக்கூறுகள் மனநிலையை மேம்படுத்த உதவும். தினமும் காலை அல்லது மாலை வேளையில் எலுமிச்சை சாறு நிறைந்த ஜூஸை அருந்துவதன் மூலம் உங்களின் மனம் அமைதியடையும். எலுமிச்சையில் உள்ள வைட்டமின் சி பற்கள் மற்றும் ஈறுகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி அதை வலுவாக்கும். வைட்டமின் சி குறைபாடு காரணமாக ஏற்படும் ஸ்கர்வி நோயை தடுக்கவும் எலுமிச்சை பழம் உதவும். பல் துலக்கும் போது ஏற்படும் இரத்தப்போக்கு, ஈறுகளின் வீக்கத்தை தடுக்க எலுமிச்சை சாறு உதவும். மேலும் பல்வலி உள்ளவர்கள் எலுமிச்சை சாற்றை வலியுள்ள பகுதியில் தடவினால் அது வலி நிவாரணியாக செயல்பட்டு வீக்கம் மற்றும் வலியை குறைக்கும்.